ஆனால் எத்தனையோ பேர் உலகத்தையே வசப்படுத்தணும் அப்படின்னு உலகத்துக்கு நன்மை செய்கிறதுக்காக, உலகம் தன்வசமாக ஆனால் தானே அவங்களுக்கு நன்மை செய்ய முடியும். அப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா எலுமிச்சம்பழ அபிஷேகம் உலகம் வசமாகும் நிலை வரும். இவ்வளோ பெரிய விஷயம் வர்றப்போ பகைமை வராமல் இருக்குமா? அந்த பகைமையும் இது அழித்து விடுமா? எலுமிச்சம்பழ அபிஷேகம் வந்து உலகத்தை தன்வசமாக்கும், பகைமையை அழித்து விடும். அதுதான்.
அடுத்தது வந்து விபூதி.
விபூதி அபிஷேகம் எல்லா இடத்துலையும் பார்ப்போம். அதுவும் விபூதி அபிஷேகம் நினச்சாலே திருச்செந்தூர் முருகனுக்கு நடக்கிற விபூதி அபிஷேகம், வடபழனி முருகனுக்கு நடக்கிற விபூதி அபிஷேகம், பிரதோஷத்தப்போ சிவனுக்கு நடக்கிறதெல்லாம் நமக்கு அப்படியே மனக்கண் முன்னால் வந்துக்கிட்டே இருக்குது. இது எப்போவுமே நடக்கும் எல்லா அபிஷேகத்துலேயும். விபூதி அபிஷேகத்தோட பலன்கள் வந்து சகல சௌபாக்கியமும் தரும். சகல சௌபாக்கியம் என்ன வேணும் எல்லாம் கிடைக்கும், மோட்சத்தை கொடுக்கும் முக்கியமாக. அதுதான் விபூதி அபிஷேகத்தோட பலன். அடுத்து.